கோர்ட் வளாகத்தில் வக்கீல்கள், கோர்ட் ஊழியர்கள், கோர்ட் போலீசார் இணைந்து பொங்கல் விழா கொண்டாட்டம். வேடசந்தூர் வக்கீல் சங்கத்தின் சார்பில் கோர்ட் வளாகத்தில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் வக்கீல்கள், கோர்ட் ஊழியர்கள், கோர்ட் போலீசார் கலந்து கொண்டனர். ஆண்கள், பெண்கள் என தனித்தனியாக lucky corner, musical chair, lemon spoon, ஊசியில் நூல் கோர்த்தல், பலூன் உடைத்தல், கண்ணாமூச்சி விளையாட்டு, பானை உடைத்தல் போன்ற போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணியளவில் சார்பு நீதிபதி விஸ்வநாதன், மாவட்ட முதன்மை மற்றும் உரிமையியல் நீதிபதி வாஞ்சிநாதன் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். வழக்கறிஞர் சங்க தலைவர் சுரேஷ், செயலாளர் பாலமுருகன், துணைத் தலைவர் கந்தசாமி, துணை செயலாளர் பகத்சிங், பொருளாளர் பாண்டியராஜன், விழா ஒருங்கிணைப்பாளர் சுகுமார், மூத்த வழக்கறிஞர்கள் கணேசன், பழனிசாமி, கமலம், ஜெயந்தி மற்றும் உறுப்பினர்கள் தங்கவேல் முனியப்பன், அரசு வழக்கறிஞர் வாசன், அரவிந்த், கண்ணன், ரியாஜ்கான், கார்த்திக் ராஜா, நாச்சிமுத்து, பிரியதர்ஷினி, பாண்டீஸ்வரி, மகாலட்சுமி மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.